பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஆறு முதல் எட்டு வரை. நாம் இறை பற்றியின்றி வலுவற்று இருந்தபோதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தன் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தன் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தன் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து புனித நாளாக நீர் எங்களுக்கு தருகின்றீர். அந்த நாளிலே நாங்கள் வாழ்ந்திருக்கவும் உம்மோடு இணைந்திருக்கவும் உமது சித்தத்தை அறிந்து அதன்படி செயல்படவும் நீர் எங்களை வலியுறுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திட்டம் என்ன என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையின் வழியாக அறிந்து கொள்கின்றோம். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது தந்தை கடவுளுடைய திட்டத்தை நீர் மக்கள் நடுவிலே நிலைநாட்டி, ஆண்டவரே நீர்தான் தெய்வ மகன் என்பதை எடுத்து காட்டினீரே. அதே போல் இந்த நாட்களிலும் கூட ஒவ்வொருவரோடும் நீர் கூட இருந்து செயலாற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவரை மட்டுமே நான் போற்றி புகழுவேன், என் ஆண்டவரோடு மட்டுமே இணைந்திருப்பேன், என் ஆண்டவரோடு இணைந்து நான் செயல்படுவேன், என் ஆண்டவர் எனக்குள் இருந்து ஒவ்வொரு நாளும் செயலாற்றுவார் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், பெரும் மகிழ்ச்சியோடு வாழவும், சந்தோஷத்தோடும் அமைதியோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் இந்த அதிகாலையிலே நீர் எங்களுக்கு தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே உம்மையே சிலுவையிலே தகன பலியாக ஒப்பு கொடுத்தீரே. அந்த தருணத்திற்காக உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே இறை பற்று இல்லாமல் வாழ்ந்திருக்கின்றோம், வலுவற்ற மனிதர்களாக இருந்திருக்கின்றோம். உம்மை தேடாதபடி, நேர்மையான செயல்களை செய்யாதபடி, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பிரசன்னத்தை உணராதபடி, உம்மை நோக்கி செபிக்காதபடி, உலகத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து எங்களை பாவத்தில் விழ வைத்து பாவத்திற்கு அடிமையாகி எங்களுடைய சுய சித்தத்தின்படி நடந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் கடந்து வரும் பொழுது அந்த பாவம் அவனை அடிமையாக்கி கொள்கின்றது, அந்த பாவம் அவனை கவ்வி கொள்கின்றது, அதன் மூலம் அவன் தன்னுடைய ஆத்துமாவை இழந்து போகிறான் என்பதை இறை வார்த்தையின் வழியாக நாங்கள் உணர்ந்து இருந்தும் ஆண்டவரே பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு உமது மகனாக மகளாக எங்களை நீர் மீண்டும் மீண்டுமாய் அரவணைத்து கொண்டு விழுந்த இடத்திலே விழுந்து கிடக்காதபடி எழுந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வர உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே உம்மோடு நாங்கள் ஒப்புரவாகி இருக்கின்றோம், உம்மோடு நாங்கள் இணைந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை தீர்ப்பிட்டு இருக்கின்றோம், மற்றவாளிகளை தீர்ப்பிட்டு நாங்கள் குற்றவாளி என்று நாங்கள் கருதி இருக்கின்றோம். அதன் மூலம் தகப்பனே பாவத்தை வரவழைத்து இருக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை கொள்ளாதபடி, உம்மீது விசுவாசம் கொள்ளாதபடி, உம்மை பற்றி அறிந்தும் கூட தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து எங்களையே நாங்கள் குற்றப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலே உமக்கு கீழ்ப்படிந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டு மீண்டும் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இறை பற்றோடு வாழவும் அனுதினமும் எழுந்து உமது திரு சமூகத்தை நாடக்கூடிய பிள்ளைகளாகவும் ஆண்டவரே செய்யக்கூடிய வேலைகளிலே உமது பிரசன்னத்தை உணரக்கூடியவர்களாகவும் நாங்கள் இந்த நாள் முழுவதும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய மக்களை ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் எங்களை வந்து சந்திக்கிறார்களோ அவர்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து உமது அன்பினாலும் அன்பு பிரசன்னத்தினாலும் நிரப்பி உமது கிருபையினால் தாங்கிக் கொண்டு ஆண்டவரே உம்மை நோக்கி அவர்களும் இருக்க நீர் ஒவ்வொருவரையும் தயார்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக வாய்ப்புகளை நீர் எங்களுக்கு கொடுத்து இருந்தும் அந்த வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்தாதபடி அலைந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றீர். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தன் மகனும் தன் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற அவர் உங்களை அழைத்துள்ளார் என்றும். ஆம் தகப்பனே, அதிகாலையிலே அநேக பிள்ளைகளை அழைத்து இருக்கின்றீர். என்னோடு இணைந்து ஜெபிக்க நீர் அவர்களை திடப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, பெருமை பாராட்டாதபடி ஒவ்வொரு நாளும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து ஜெபிக்கக்கூடிய ஞானத்தின் ஆவியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உண்மையிலே யார் யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டும், நான் ஆசீர்வாதத்தை இழந்து தவிக்கிறேன் என்று சொல்லி என்னோடு இணைந்து உம்மை உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஞானத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. தூய ஆவியானுடைய வெளிப்பாட்டை கொடுப்பீராக. அழைக்கப்பட்ட நிலைமையில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை மட்டுமே நம்பி அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சோர்வு தன்மையை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவ செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கெட்ட எண்ணங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எதிரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லா குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் இருக்கவும், பாவ சிந்தைகள் மாறவும், தடைகள் மாறவும், கடன் பிரச்சனைகள் மாறவும், திருமண தடைகள் மாறவும், குழந்தை பாக்கிய தடைகள் மாறவும், இந்த நாளிலே யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் நிகழ்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே அவர்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். நீரே அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர். நீரே அவர்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். நீரே அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்திலும் நோயாளிகள் உண்டு. பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். வைரஸ் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். உடல் பூர்வமான நோய்களினாலும் தோல் சம்பந்தமான நோய்களினாலும் கண் சம்பந்தமான நோய்களினாலும் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களை பார்க்க முடிகின்றது. காது சம்பந்தமான நோய்களினாலும் சைனஸ் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த நாளிலே அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஞானத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.